எப்படி இருந்தான் அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு ஹெவி டிஸ்டர்பன்ஸ். ஹெவி டிஸ்டர்பன்ஸ்னா சாதாரண ஒரு ஸ்ட்ரெஸ் கிடையாது. மன பதட்டத்திலையும் பதற்றத்திலையும் ரொம்ப இருந்தான். டென்த்து வரைக்கும் ஆவரேஜாக படித்தான் சார், எங்கள் கூட தான் இருந்தான். டென்த்துக்கு அப்புறம் அவனை வந்து நாங்கள் பாலிடெக்னிக் சேர்த்துறோம் வேறு ஸ்கூலில். பாலிடெக்னிக்கில் வந்து அவன் வந்து ஹாஸ்டலில் சேர்ந்தான். இவன் கொஞ்சம் அமைதியான ஸ்டூடெண்ட்டு, அங்கே கொஞ்சம் ப்ரெஷர் இருந்திருக்கு போல இருக்கு, இவனால் தாங்கிக்க முடியல. இப்போ இவனுடைய நடை உடை பாவனையே மாறிடுச்சு சார். என்ன தெரியுங்களா, எங்க போய் பார்த்தேன், எந்த மருந்தும் சாப்பிட்டேன், எதுக்கும் குணமாகலை, இங்க போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு தான் வருவாங்க. அதுல வந்து வந்தவங்க தான் அந்த மாதிரி. அப்படி வந்த உடனே நான் அவனை ஐடென்டிஃபை பண்றது ஓசிடி. ஏன்டா அது வந்ததுன்னா, அவனுடைய ஃபேமிலியில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். அவன் டென்த்து படிக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ப்ராப்ளம், அந்த ப்ரெஷர்லேயே டென்த்தை பாஸ் பண்ணிட்டான். செகண்டோ தேர்டோ எல்லா பேப்பரும் complete. At the year end of the third year அவன்கிட்ட ஒரு அரியர்ஸ் கிடையாது, எந்த ஃப்ரெஷ்ஷான பேப்பரும் வந்து முடிச்சிட்டான், எவ்ரி திங் பர்ஃபெக்ட். அதுக்கப்புறம் அவனுக்கு பிஇ அந்த லேட்ரல் பிஇ கிடைச்சது அண்ணா யூனிவர்சிட்டியில், அந்த லெவலில் கிடைச்சது அவனுக்கு. அதுல வந்து இவன் இவன் தான் எங்கேயே தயாராகிட்டான்ல. நண்பர்களே, என்கிட்ட ஒரு பையனை கூட்டிட்டு வந்தாங்க, ஒரு ஸ்டூடெண்ட். ஆக்சுவலி அவன் டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிருக்கான். டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிருக்கான். டென்த்தில் வந்து average mark, is not outstanding mark. Tenth முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போயிருக்கான். அவனுடைய சொந்த ஊர்ல இருந்து வேற ஊர்ல ஹாஸ்டல்ல சேர்த்திட்டாங்க. அவன் என்கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட அவன் பாலிடெக்னிக்ல ரெண்டு வருஷம் முடியிற ஸ்டேஜில் இருந்தான். அதாவது ஃபோர்த்து செம்முன்னு நினைக்கிறேன், அந்த ஃபோர்த்து செம் முடியிற ஸ்டேஜில் இருந்தான். அப்போ என்ன எப்படி இருந்தான் அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு ஹெவி டிஸ்டர்பன்ஸ். ஹெவி டிஸ்டர்பன்ஸ்னா சாதாரண ஒரு ஸ்ட்ரெஸ் கிடையாது, மன பதட்டத்திலையும் பதற்றத்திலையும் ரொம்ப இருந்தான். என்னுடைய கேபின் என்னுடைய கேபின்ல இருந்து நான் வெளியே யார் எனக்காக வெயிட் பண்றாங்களோ அவங்க பார்க்கறதுக்கு நான் கேமரா வச்சிருப்பேன். நான் என்னுடைய அந்த டிவி இதில் பார்க்கும்போது அவன் உட்கார கூட அவனால முடியல. அவங்க அப்பாவும் அம்மாவும் உட்காந்துருக்காங்க, ஆனால் உட்கார கூட முடியல. அப்படி இப்படி நடக்கிறான், கீழே போறான் மேலே வரான். அப்போ மா ரெண்டாவது மாடியில இருந்தேன், கீழே போறான் மேலே போறான், அப்போ தண்ணியை குடிக்கிறான். இப்படி ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தான். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பேஷண்ட்டை பார்த்து அதை முடிச்சிட்ட பிறகு அவனை கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, சார் டென்த்து வரைக்கும் ஆவரேஜாக படித்தான் சார், எங்கள் கூட தான் இருந்தான். டென்த்துக்கு அப்புறம் அவனை வந்து நாங்கள் பாலிடெக்னிக் சேர்த்துறோம் வேறு ஸ்கூலில். பாலிடெக்னிக்கில் வந்து அவன் வந்து ஹாஸ்டலில் சேர்ந்தான். இவன் கொஞ்சம் அமைதியான ஸ்டூடெண்ட்டு, அங்கே கொஞ்சம் ப்ரெஷர் இருந்திருக்கு போல இருக்கு, இவனால் தாங்கிக்க முடியல. இப்போ இவனுடைய நடை உடை பாவனையே மாறிடுச்சு சார். என்னன்னாக்கா அவன் வந்து நடுவில் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான்னு வச்சுங்க, ஏதேனும் சின்ன சாமி போட்டோ ஒன்று கிடைக்குது, இந்த தீப்பெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி போட்டோ கிடைக்கும் பாருங்க, அது தீப்பெட்டி கிடந்ததுன்னா அதை எடுத்து கட் பண்ணி வச்சுக்குவான். அதே மாதிரி எங்கேயாவது பேப்பர் படிக்க போறான், அந்த பேப்பர்ல வந்து ஏதேனும் சரஸ்வதி போட்டோ இருக்கா அதை எடுத்துருவான். சரஸ்வதி லட்சுமி அப்படியெல்லாம் கிடையாது, சாமி போட்டோ எதா இருந்தாலும் இது பண்ணிக்குவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பைய பையில காமிச்சாங்க, என்ன ஒரு மஞ்சள் பையில அவங்க கொண்டு வந்தாங்க. சார் இது மாதிரி பத்து மடங்கு வச்சிருக்கான் சார்னு. அந்த பை ஃபுல்லா சின்ன சின்ன பிட்டு பிட்டா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கான். எங்க பாரு கும்பிடுவான், எங்க அங்க கோயில் அங்க மணி அடிச்சுதான் உடனே கும்பிடுவான். நடந்து போனாலும் கும்பிடுவான், பஸ்ல போனாலும் கும்பிடுவான், சைக்கிள்ல போனாலும் கும்பிடுவான். இவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இவனுடைய Stress ஓசிடியா கன்வெர்ட் ஆயிடுச்சு. அப்போ அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டரா கன்வெர்ட் ஆயிடுச்சு. அப்படின்னு என்னன்னா ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த செய்யறது, அடிக்கடி கையை கழுவுறது, அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி ரிப்பீட்டடா பண்றதுக்கு பேர் ஓசிடி, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். இந்த Stress முத்தின முத்திய நிலையில அதுக்கு இதாயிடுச்சு. கிட்டத்தட்ட அவன் இருபது பேப்பரோ என்னமோ கையில வச்சிருந்தான். என்கிட்ட வரும்போது இருபது பேப்பரோ இருபத்தோரு பேப்பரோ கையில வச்சிருந்தான் அந்த செகண்ட் இயர் எண்டில். ஆல்மோஸ்ட் அவனை வந்து இதுல இருந்து வெளியே எடுக்க முடியாது, அவங்க வந்து காலேஜில் வந்து நிறுத்திடலாமா அப்படின்ற ஒரு யோசனையில தான் அவங்க பேரண்ட்ஸ் இருந்தாங்க. ஏன்னா அவனால் ஃபோக்கஸ் பண்ணவும் முடியல, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் விசித்திரமா பண்றான். அவனுடைய இது ஹாஸ்டல் மேட்ஸ் எல்லாம் அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க வார்டன் கிட்ட, எப்ப பாரு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கான் சார் அப்படின்ட்டு. அவனுடைய சூட்கேஸ் ஃபுல்லாவே சின்ன சின்ன சாமி போட்டோவா வச்சிருக்கான். இதனால வந்து அவங்க அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பேரண்ட்ஸுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. சார் இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. சம்படி யாரோ நல்ல என்கிட்ட வந்து குணம் குணமானவங்க அவங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. நான் சேலம், அவங்க வெளியூர்ல இருக்காங்க. அவங்களுக்கு சொன்ன உடனே சரி இதை பார்க்கலாமே அப்படின்னு. இப்போ என் என்கிட்ட வரக்கூடியதெல்லாம் பெரும்பான்மையான பிரச்சனை என்ன தெரியுங்களா? எங்க போய் பார்த்தேன், எந்த மருந்தும் சாப்பிட்டேன், எதுக்கும் குணமாகலை, இங்க போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு தான் வருவாங்க. அதுல வந்து வந்தவங்க தான் அந்த மாதிரி. அப்படி வந்த உடனே நான் அவனை ஐடென்டிஃபை பண்றது ஓசிடி. ஏன்டா அது வந்ததுன்னா அவனுடைய ஃபேமிலியில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். அவன் டென்த்து படிக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ப்ராப்ளம், அந்த ப்ரெஷர்லயே டென்த்தை பாஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இவன் வந்து வீட்டை விட்டு வந்துட்டான். இவன் ஒரே பையன் வீட்டுக்கு, அவனுக்கு தங்கச்சி ஒருத்தர் இருக்கா, ஒரே பையன். அந்த டைம்ல வந்து வீட்டை விட்டு அவன் ஹாஸ்டல்ல தங்கினோடனே புதிய அட்மாஸ்பியர், பயந்த பயந்த சுபாவம் உள்ள மனுஷன், புதிய அட்மாஸ்பியர், ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய பசங்க இவனை விட தடி தடியா இருக்காங்க, ரொம்பவும் ஆக்டிவா இருக்காங்க இவனை விட. அவங்களுடைய ஃபாஸ்ட்டுக்கு இவனால் ஈடு கொடுக்க முடியல. அனதர் ஒன் திங், டென்த்தை விட polytechnic subject heavy. So heavy சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இவன் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இது எல்லாமே சேர்ந்து டிப்ரெஷன் ஆனவுடனே ஓசிடியாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஆஃப்டர் that நான் அவனுக்கு எடுத்தது, நான் வந்து அப்போ நான் மூணு பண்ணிட்டு இருந்தேன். ஒன்று வந்து ஹிப்னோதெரப்பி, அடுத்தது flower remedy, Bach flower remedy, then aroma therapy. மூணு தான் பண்ணுவேன் நான். இப்போ அரோமா தெரப்பி பண்ணுறதில்ல, இந்த ரெண்டு தான் பண்ணுறேன். அப்போ நான் சூஸ் பண்ணுறது பண்ணது அவனுக்கு அந்த ஹிப்னோதெரப்பி அண்டு ஃப்ளவர் ரெமடி தான் சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணி நான் என்னுடைய ஒரே இது அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வச்சது, வீக்லி ஒன்ஸ் வர முடியுமா, ஏழு நாளைக்கு ஒரு முறை உங்க பையனை என்கிட்ட கூட்டு வர முடியுமா, இது மாதிரி குறைஞ்சது இருபது முப்பது தடவை கூட்டு வரணும் முடியுமா அப்படின்னு சொன்னேன். எங்க பையன் எங்களுக்கு கிடைச்சா போதுங்க, அவன் பாஸ் கூட ஆக வேண்டிய அவசியம் இல்லைங்க, அவன் நார்மல் பையனா மாறினா போதும். எல்லாருமே பார்த்து அவனை ரொம்பவும் கிண்டல் பண்றாங்க, அது எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் அவன் கூட்டு வரேங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்கு பொறுப்பு எடுத்துட்டாங்க. அவங்க அப்பா எவ்ரி டைம் அவர் ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல இருக்கக்கூடிய அந்த பையனை கூட்டு வந்து என்கிட்ட காமிச்சிட்டு மறுபடியும் அந்த பையனை ஹாஸ்டலை விட்டு அவர் போவார். அந்த வீக்லி ஒன்ஸ். அந்த டைம் ஜென்ரலாக சண்டே நான் வச்சிருக்கிறதால, ஆஃப் டே வச்சிருக்கிறதால அது அவங்களுக்கு ரொம்ப தோதா போயிடுச்சு. அப்படி வந்தாங்க. நான் அவருக்கு ஹிப்னோதெரப்பி அண்டு ஃப்ளவர் ரெமடி ரெண்டுமே தான் கொடுத்தேன். படிப்படியாக அவனுடைய குணமடைவு அதிகமாச்சு. ஒரு ஸ்டேஜில் பக்காவாயிட்டான். நான் சொல்றது ஒரு ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசத்துக்குள்ள அவனுடைய தேர்ட் இயர்லாம் அவனுடைய ஆட்டிடியூட் நல்லா மாறிடுச்சு. அவனுக்கு ஒரு வெறி வந்துடுச்சு. என்ன வந்து பார்த்து இந்த சிரிச்ச இந்த சொசைட்டியை நான் திருப்பி சிரிக்கணும்டா, திருப்பி அடிக்கணும்டான்ற வெறி அவனுக்குள்ளார வந்துடுச்சு. அதுதான் அந்த ஹிப்னோதெரப்பி அண்ட் மலர் மருந்துகளுடைய மகத்துவம். அது அவ்வளவு வந்து நார்மலுக்கும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறதுக்கும் கொண்டு வரும். அது அவனுக்கு வந்தது. வந்த உடனே படிப்பு மேல வெறி எடுத்து படிக்க ஆரம்பிச்சான். இந்த சாமி கும்பிடுறது மற்ற இதெல்லாம் சுத்தமா விட்டுட்டான். கும்பிடுவான், ஆனா அந்த அளவுக்கு பழைய பழைய அளவுக்கு இல்லை, தேவையான அளவுக்கு கும்பிட்டுட்டு ஃபுல்லா படிக்க ஆரம்பிச்சான். சொன்னா நம்ப மாட்டீங்க நண்பர்களே, அந்த இயர்ல அவன் வந்து அவனுடைய இதுல வந்து அந்த அந்த காலேஜ்ல அவன் செகண்டோ தேர்டோ வந்தான். செகண்டோ தேர்டோ எல்லா பேப்பரும் complete. At the year end of the third year அவன்கிட்ட ஒரு அரியர்ஸ் கிடையாது, எந்த ஃப்ரெஷ்ஷான பேப்பரும் வந்து முடிச்சிட்டான், எவ்ரி திங் பர்ஃபெக்ட். அதுக்கப்புறம் அவனுக்கு பிஇ வந்து லேட்ரல் பிஇ கிடைச்சது அண்ணா யூனிவர்சிட்டியில, அந்த லெவல்ல கிடைச்சது அவனுக்கு. அதுல வந்து இவன் இவன் தான் எங்கேயே தயாராயிட்டான்ல. அதுக்கப்புறம் பெரிய பெருசா என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரல. அப்பப்போ வரும்போது ஹாய் அங்கிள்னு வந்து பார்த்து போவான். ஏதாவது டவுட்டா இருந்தாக்கா ஃபோன்ல கேட்டுக்குவான். அந்த பிஇல அவன் கோல்டு மெடலிஸ்ட்.
இன்னைக்கு அவன் யூஎஸ்ல கம்ஃபர்டா இருக்கான். இப்பவும் அவனுக்கு எதாவது ப்ராப்ளம்னா இருந்தா அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்கிட்ட வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு கவுன்சிலிங்காக வருவான், அல்லது ஆன்லைன்ல ஃபோனில் கேட்டுக்குவான். நான் எதுக்காக சொல்றேன்னாக்கா நண்பர்களே, இன்னைக்கு வந்து இப்போ முடி எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, எக்ஸாம் முடிஞ்சு நிறைய பேப்பர் ஃபெயில் ஆயிடுச்சே அப்படின்னு நொந்து போயிருப்பாங்க. நிறைய பசங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க, அல்லது வந்து அதோட ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வேற பக்கம் அவங்களோட டீவியேஷனை திருப்பிடுவாங்க, படிப்புன்றது இல்லாமல். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. உங்க சப்கான்சியஸை நீங்க டியூன் அப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களால் எவ்வளவு பேப்பராக இருந்தாலும் முடியும், எவ்வளவு பேப்பராக இருந்தாலும் எழுத முடியும். இது மாதிரி எனக்கு நிறைய இதை சொல்லுவேன் நான். நிறைய பசங்க பொண்ணுங்க என்கிட்ட இருக்காங்க. பொண்ணு பசங்க பொண்ணுங்க விட பசங்க தான் அதை இந்த அரியர்ஸ் வைக்கிறது அதிகம். நிறைய எக்ஸாம்பிள் நான் சொல்ல முடியும். முதல்ல நான் இப்போ இங்கே சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க Stress ஆகாதீங்க, டிப்ரெஷன் ஆகாதீங்க, எக்காரணத்தை கொண்டும். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்ன இதுக்கு காரணம், ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ஸ்டூடெண்ட் ஆகும் ஃபர்ஸ்ட் செம்மில் ஒரு ரெண்டு மூணு பேப்பர் நாலு பேப்பர் வச்சுட்டாங்கன்னா அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்லயே கான் கான்ஃபிடென்ட் விட்டுறாங்க, டிவியேட் ஆயிடுது அவங்களோடது. ஃபர்ஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் நீங்க முதல் செம்மில் இருக்கிற எல்லா பேப்பரையும் அட்லீஸ்ட் பார்டர்லையாச்சும் பாஸ் பண்ண போங்க. ஓகே, அதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த மீதி வரக்கூடிய செமஸ்டர்லாம் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஈவன் தோ இந்த மாதிரி ஏதேனும் நிறைய பேப்பர்ஸ் அரியர்ஸ் இருக்கு, இல்லை எனக்கு ப்ளஸ் டூலையோ டென்த்துலையோ எனக்கு வந்து ரொம்ப முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா நம்ம மூளையை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதுக்குன்னு ஹிப்னோதெரப்பியில அற்புதமான சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு, மலர் மருந்துகள் இருக்கு. அதை கொண்டு நீங்க வந்து மேக்சிமம் உங்க டேலண்ட் எவ்வளோ அதை நீங்க ரைஸ் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுடைய டேலண்ட் இவ்வளவுதான் இருக்கு, இதுதான் ராக் பாட்டம், இவ்வளவுதான் டேலண்ட் உங்களுக்கு இருக்குன்னா இந்த ஹிப்னோதெரப்பிலையோ ஃப்ளவர் ரெமடியிலோ இவ்வளவு கொண்டு வர முடியாது. இது மேஜிக் கிடையாது, is not magic. இவ்வளவு இருக்கு, ஆனா இவ்வளவுதான் நீங்க வந்து இப்ப யூஸ் பண்றீங்கன்னா what is the மேக்சிமமோ மேக்சிமம் லெவலில் உங்களால யூஸ் பண்ண முடியும் த்ரூ ஹிப்னோதெரப்பியாலையும் ஃப்ளவர் ரெமடியாலும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. தேவைப்படுறவங்க என்கிட்ட வாங்க, அல்லது கீழே இருக்கக்கூடிய ஃபோனில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.